டாடி எப்படி வச்சிருக்கீங்க தெரியுதா? Guys, இன்னைக்கு நம்ம pongal ஸ்பெஷலா pongal கொண்டாட போறோம். எங்க வீட்டு மொட்டை மாடியில இருந்து நாங்க pongal கொண்டாட போறோம்.
டாடி இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. ம். ஆ சரி, ஆ ரைட் ரைட்.
அனுப்புறேன், அதுக்குள்ள போட்டோ போட்டு எனக்கு மேல இருக்கீங்க. எல்லாரும் நினைக்கிறீங்க நான் தான் ஒரு போட்டோ பைத்தியம். அது எங்க இருந்து வந்ததுன்னா இவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு.
இஞ்சி, மஞ்சள் கொத்து, இது கன்னிப்பிள்ளை, மா இலை இதெல்லாம் வாசலில் மாட்டணும். இதெல்லாம் சாமிக்கு படைக்கிறது. எல்லா காய்கறியும் பழம் விளக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டும். சாமி கும்பிடணும்.
happy pongal. எங்க போற?
ம்.
ஹாய்.
இந்தாம்மா. ம்
எங்க மம்மி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
pongal ரெடி பண்ணிட்டோம் நாங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம்.
எப்படி எங்க டேடியும் ஹெல்ப் பண்றாரு கூட. குட் பாய். கொடுங்க, நான் ஏத்திட்டு வரேன். ஆமா, இங்க இவன் என்னடான்ட்டு பார்த்துட்டே இருக்கான் ரொம்ப நேரமா.
அங்கே இது எடுத்துட்டு வா.
இவனுக்கு எப்படா சோறு போடுவீங்க அப்படின்ட்டு. எனக்கும் பசிக்குது, சீக்கிரம் சாமி கும்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுடலாம். கற்பூரம் கொளுத்துங்க டேடி. காத்தடிக்குது, புடிச்சுக்குமா?
ம் ம்
ரெண்டு பேரும். எரியுது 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 எரியுது.
தேங்காய் உடைங்க,
என்னம்மா
தேங்காய் உடைங்க.
தேங்காய் உடைப்பீங்களா?
ஒரு கிளாஸு
அதெல்லாம் வேணாம், இது வெளியே எடுங்க.
இப்படி உடைச்சிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணணும்.
இப்படி உடைங்க, கீழே போகணும் தண்ணி. காய் இது கையிலே வச்சிருக்கீங்க.
லக்கி என்ன மாதிரி எப்படான்ட்டு காத்துட்டு கிடக்கான். என்ன கரெக்டாக அழகா பொழக்கிறாருப்பா. நான் பொழந்துச்சா? ஏ கரெக்டாக பொழந்துட்டீங்க டாடி, சூப்பர்.
உழந்துட்டீங்க. என்ன பேச்சு.
தேங்காய் பாங்காக உடைக்கப்பட்டது. தேங்காய் உடைச்சாச்சு.
ம்
சூரிய பகவானுக்கு காட்டி இந்த pongal படையல் எல்லாமே சூரிய பகவானுக்காக வைக்கப்பட்டிருக்கு. இயற்கையோடு ஒன்றி வாழணுங்கிறதுக்காக இந்த pongal திருவிழா உழவர்களுக்கான திருவிழா. உழவர்கள் உற்பத்தி பண்ண காய்கறியெல்லாம் வீட்டுக்கு வர நாள். அறுவடை செய்து உணவு தானியங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் ஆரம்பம் தை மாதத்தில் இருந்து. அதனால் தை திருநாளை வரவேற்போம். தை பொங்கலை அனைவரும் வெற்றிகரமாக கொண்டாட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களா. பூஜையை போடுங்க, பக்கத்துல வந்து நில்லுங்க வாங்க. ஹலோ pongal, பொங்கலோ pongal.
பொங்கலோ pongal.
நாங்க சூப்பரா சக்கரை pongal தானே செஞ்சுட்டோம். முந்திரி போட்டிருக்கு, பாதாம் போட்டிருக்கு, எல்லாம் போட்டிருக்கு, சாப்பிட போறோம்.
நிறைய சாப்பிட்றியா? அதை போட்டு எல்லாம் போட்டுருக்கு.
ஆனா இப்ப சாமி கும்பிட்டாதானே சாப்பிட முடியும். என் கவலை எனக்கு.
டக்கு டக்கு.
மம்மி இடுப்பு தெரியும். கரும்பு செட்டிலாம் கீழே வந்திருக்கு.
சூரிய பகவான்
சூரிய பகவான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
நிச்சயமா.
நம்ம தான் லேட் கம்மர். அக்காவுக்கு தான் வைக்கிறதுக்கு எங்கள் மம்மி போகிறாங்க. ஏன்னா அப்போ தானே நம்ம சாப்பிட முடியும். அதுக்காக எங்கள் ஏரியா காக்கா. ஆனால் இந்த சோக்கா இருக்கானே, இந்த சோக்கா வந்து காக்கா வரவிடாமல் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ்.
வா வா சீக்கிரம் வா.
நல்லா பட்டே அடிச்சு விட்டாரு.
மம்மி அனுப்பு, மம்மி அனுப்பு, மம்மி அனுப்பு.
ரொம்ப சந்தோஷங்க. பொங்கலை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டாரு.
நீ வாங்கி மம்மி அனுப்பு. ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கலாம். விபூதி பறக்குது மாமா.
உங்களுக்கு எப்படி இருக்கும்?
டக்குன்னு அண்ணியனா இருந்து அம்பியா மாறினேன். எங்க மம்மியை பாருங்க.
உங்களுக்கு வந்தா ரத்தம் நமக்கு
அண்ணா டாடி எப்படி வச்சிருக்கீங்க தெரியுதா?
எனக்கு பட்டுக்கு மேல
அம்மாச்சிக்கு மாதிரி அம்மாச்சி வைப்பாங்கல்ல அந்த மாதிரியே வச்சு விட்டீங்க. எனக்கு வேற லெவலு.
இருக்கு.
நான் அழகா சந்தனம் வச்சிருந்தேன். அதுக்கு மேல எப்படி மறைச்சு விட்டாரு இவரு.
ஆ இப்போ நீங்கள் இது எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இவன் தான் சொன்னபடி கேட்காதவன். ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா அதை போடல. எல்லாத்தையும் கை கால்லாம் ஆக்கி அந்த pongal இவனுக்கு தரப்போறது கிடையாது. அதுக்கு எதுக்கு கையில வாங்கிட்டு தொட்டில இருக்க மண்ணு எல்லாத்தையும் ராவி வெரி பேட்.
சிவப்பு மண்ணெல்லாம் கையில எப்படி ராவி வச்சு, ஏய் தொட்டியில இருக்கிற மண் இல்ல, வாசல்.
காலையில சாப்பிட போறோம். அப்படி ஒரு வழியா pongal கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட போறோம். லக்கி உனக்கு தான். அப்போ நாங்கள் மொட்டை மாடி பக்கத்து ரூம்லேயே உட்காந்து பசி தாங்க முடியாம தின்னுட்டு அப்புறம் கீழே போவோம்.
எங்கள் அக்கா வீட்டில் சாப்பிட்றோம்.
என்ன செஞ்சுருக்கீங்க? ஓப்பன் பண்ணுங்க இதை.
அக்கா வீட்டில் pongal.
இட்லி, படை, சட்னி அண்ட் pongal. இட்லி வச்சாங்க, இட்லி வச்சாங்க.
போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இதுதான் எங்கள் வீட்டு கோலம். இனிய pongal நல்வாழ்த்துக்கள்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா?
ஆ வந்துடுச்சு.
என்ன ருசி, இன்னும் கொடுத்தா இருக்கு.
கரும்பு என்னோடய ஃபேவரட். எத்தனை பேர் கரும்பு ஃபேவரட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then என் தம்பிங்க கூடலாம் செல்ஃபி, ஃபோட்டோஸ், நானும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பொங்கலையும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு, நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க, ஜாலியாக இருந்ததா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய video பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.